நண்பர்கள் அனைவருக்கும் உரிமைக்களம் தொலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம யார்கிட்ட நேர்காணல் காண போறோம்னா, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மாநில செயலாளர் திரு வழக்கறிஞர் saravanan அவர்கள்ட்ட நேர்காணல் காண போறோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் தம்பி, நீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் சார். சார் ரொம்ப ரொம்ப ஒரு வரலாற்று சிறப்பு வாய்ந்த ஒரு தீர்ப்பு ஒண்ணு. அதாவது மேலவளவு குற்றவாளிகள்ல ஒரு குற்றவாளியுடைய அந்த ரிலீஸ் இருக்கு இல்லையா, ப்ரீ ரிலீஸ் இருக்கு இல்லையா, அதை வந்து தடை பண்ணியிருக்காங்க நீதிமன்றம். எடப்பாடி பழனிசாமி வந்து 2018ல இவங்கெல்லாம் திருந்திட்டாங்கப்பா போங்கப்பா அப்படின்ற மாதிரி மேலவளவு குற்றவாளி ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதுல ஒரு குற்றவாளிய மறுபடியும் வந்து உள்ள தள்ளியிருக்காங்க நீதிமன்றம். சோ இது சம்பந்தமா உங்களுடைய பார்வைகள் என்ன? விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய வழக்கறிஞராக, விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய களப்பணியாளராக உங்களுடைய பார்வைகள் என்ன? இதுல வந்து எந்தெந்த வகையில உங்களுடைய களப்பணிகள் இருந்திருக்கு அப்படின்றத கொஞ்சம் ஷேர் பண்ணிட்டீங்கன்னா எளிய மக்கள் எல்லாருக்குமே கொஞ்சம் ஈஸியா இருக்கும் புரிஞ்சுக்கிறது.
மேலவளவு படுகொலை அப்படிங்கிறது வந்து உலகையே உலுக்கின ஒரு சம்பவம். அரசியலமைப்பு சட்டத்தின்படி, பஞ்சாயத்து ராஜ் சட்டத்தின்படி வந்துட்டு தாழ்த்தப்பட்டோருக்கு கொடுக்கப்பட்ட இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் மேலவளவு பஞ்சாயத்து வந்து ஒரு தாழ்த்தப்பட்டோருடைய தலைமையை தான் தாங்கணும் அப்படின்னு சொல்லி பஞ்சாயத்து ராஜ் சட்டத்தின்படி வந்துட்டு தேர்தல் ஆணையம் ஒதுக்கீடு செய்யப்பட்டது தனி தொகுதியா.
தனி தொகுதியாக. ம்
அந்த தொகுதியில வந்து வேட்புமனு தாக்கல் செஞ்சார் அப்படின்றதுக்காகவே அப்பட்டமான ஒரு சாதிய படுகொலை தான் மேலவளவு மாவீரன் முருகேசனுடைய படுகொலை.
ம்
அவரோட சேர்ந்து பஞ்சாயத்து துணைத் தலைவர் உள்ளிட்ட 6 பேரை வந்து ஓடுற பஸ்ஸில் வெட்டி கொண்டாங்க. மிக கொடூரமான ஒரு சம்பவம். அந்த சம்பவத்தில் 15வது குற்றவாளியாக சேர்க்கப்பட்டவர் தான் கவட்டையம்பட்டி சேகர் அப்படிங்கிறவர்.
ம் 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 அவருடைய தண்டனை தான் இது பண்ணியிருக்காங்க.
ஆமாம், அவருடைய தண்டனையை தான் வந்து இப்போ உயர்நீதிமன்றம் ரத்து பண்ணிருக்கு.
ரிலீஸ் வந்து
அவருடைய தண்டனையை தான் வந்து மீண்டும் வந்து உறுதிப்படுத்தியிருக்காங்க.
உறுதிப்படுத்தியிருக்காங்க.
இந்த கவட்டையம்பட்டி சேகருடைய அவருடைய நடவடிக்கை என்னன்னு பார்த்தோம்னா, இதே மேலூர் பகுதியிலேயே இதுக்கு முன்னாடி மேலவளவு முருகேசன் படுகொலைக்கு முன்னாடியே 1992 சென்னகரம்பட்டியில் அம்மாசி வேலு அப்படின்னு சொல்லி 2 பேர் படுகொலை செய்யப்படுறாங்க.
ம்
அந்த அம்மாசி வேலு எதுக்காக படுகொலை செய்யப்படுறாங்கன்னா, அவங்களுடைய சொந்த நிலத்துல, கோயில் நிலத்துல, சொந்த ஊர்ல இருக்கக்கூடிய கோயில் நிலத்துல குத்தகை உரிமை கேட்டதுக்காக, ஒரு தாழ்த்தப்பட்ட வந்து குத்தகை உரிமை கேட்கிறதா அப்படின்னு சொல்லி அப்போ ஒரு கும்பல் படுகொலை செய்யப்படுறாங்க, கொலை செய்யறாங்க.
ம் ம்
அந்த கும்பல்ல வந்து ஒரு எதிரி தான் வந்து இந்த கவட்டையம்பட்டி சேகர் அதுல இருந்திருக்கிறார்.
அதுலயும் இருந்திருக்காரு.
அது 1992
92ல மேலவளவு படுகொலை வந்து 97.
97. அப்ப 5 ஆண்டு இடைவெளியில வந்து மீண்டும் வந்து ஒரு மிகப்பெரிய மாசா வந்து செய்யப்பட்ட ஒரு படுகொலை.
ம் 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 ம்
இவர் வந்து தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எதிரான தொடர் நடவடிக்கையில ஈடுபடுறவர் அப்படின்னு சொல்றதுக்காக.
கவட்டையம்பட்டி சேகர்.
ஆமா, இப்ப இந்த மேல சென்னகரம்பட்டி அம்மாசிவேலு படுகொலையில நீதிமன்றத்துல வந்து குற்றம் நிரூபிக்கப்படலை, அது வழக்கு வந்துட்டு முடிவுக்கு வந்துருச்சு.
ம் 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 ம். ஓ.
ஆனா 1997 நடந்த அந்த மேலவளவு படுகொலையில, மாவீரன் முருகேசனுடைய படுகொலையில இவர் வந்து குற்றம் ஊர்ஜிதப்படுத்தப்பட்டு இவர்களுக்கு வந்து வாழ்நாள் ஆயுள் தண்டனை சிறை வந்து கொடுக்குறாங்க.
ம் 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 ம்
இந்த சிறை தண்டனையை வந்து தமிழ்நாடு அரசு 2018 நீங்க சொன்ன மாதிரி 2018 அதுக்கான முயற்சி எடுத்துட்டாங்க. ஆக்சுவலாக வந்து 2019 தான் அவங்க வந்து ப்ரீமெச்சூர்டா வந்து முன்கூட்டி அவங்க விடுதலை செய்யறாங்க.
ம். எடப்பாடி அரசாங்கம் ஏன் சார்?
2018 ஆமா, எடப்பாடி அரசாங்கம் 2018 ஒரு முயற்சி எடுக்கிறாங்க.
ம் ம் ம்
மேலவளவு படுகொலை சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளை
ம்
முன்கூட்டியே விடுதலை செய்யறதுக்காக அரசாணை பிறப்பிக்க போறாங்க அப்படிங்கிற தகவல் தெரிஞ்சு அன்னைக்கே விடுதலை சிறுத்தைகள் வழக்கறிஞர்கள்லாம் சேர்ந்து அன்னைக்கு இருந்த மாவட்ட ஆட்சித்தலைவரை வந்து மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவரை அணுகி
ம் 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 ம்
எங்களுடைய எதிர்ப்பை வந்து தெரிவித்தோம்.
ம் ம்
அதுல என்ன சொல்லியிருந்தோம்னா, ஸ்பெஷல் ஆக்ட்ல, அதாவது SC/ST atrocities ஆக்ட்ல வந்துட்டு தண்டனை செய்யப்பட்ட ஒரு நபரை, ஸ்பெஷல் ஆக்ட் படி வந்துட்டு தண்டனை செய்யப்பட்ட நபரை அண்ணா பிறந்த நாள் இது போல வந்து நன்னடத்தை விதிகளின் கீழே வந்து விடுதலை செய்யாதீங்க, இது சிறப்பு சட்டத்தின் அடிப்படையில வந்துட்டு அவங்களுக்கு தண்டனை வழங்கப்பட்டிருக்குது, அதனால மற்ற IPC வழக்குகள்ல கொடுக்கப்பட்ட தண்டனைகளோட வந்து இது ஒப்பிட வேண்டாம், அதனால அரசு வந்து இதை கருணை கூர்ந்து பரிசீலனை செய்யுங்க.
ம் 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 ம்.
ஏன்னா இந்த படுகொலை சம்பவம் அப்படிங்கிறது வந்துட்டு நாட்டையே உலுக்குன ஒரு சம்பவம். அது தாழ்த்தப்பட்ட தலித் மக்களுக்கு எதிரான ஒரு தண்டனை படுகொலையாக இருந்தாலும் கூட இது எதுக்கு விடப்பட்ட ஒரு சவால்னா, அரசியலமைப்பு சட்டத்துக்கு விடப்பட்ட ஒரு சவால், தேர்தல் ஆணையத்துக்கு விடுக்கப்பட்ட ஒரு சவால். ஏன்னா தேர்தல் ஆணையம் வந்து அறிவித்த ஒரு தொகுதியில நிம்மதியா தேர்தல் ஆணையத்தினாலேயே ஒரு சட்டப்படி வந்துட்டு தேர்தலை நடத்த முடியாத ஒரு நிலை வருது அப்படின்னா இது வந்து ஒரு அரசுக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு படுகொலை. அதனால வந்து நீங்க எளிதில் வந்து இந்த வழக்கை வந்து மற்ற குற்றவியல் வழக்குகளோட வந்து ஒப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லி நாங்க வந்து
IPC மாதிரி ஹேண்டில் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்றீங்க. சரி சரி.
அதை வந்து நாங்க வந்து எதிர்ப்பு தெரிவித்தோம்.
ம்
அதை வந்து அரசு வந்து பரிசீலனை செஞ்சாங்க. ஆனால்
ம் ம்
2019 அரசாணை எண் 609 அதன் அடிப்படையில் 8/11/2019 இவருக்கு வந்து முன்கூட்டி, அதாவது மேலவளவு படுகொலை வழக்குல தண்டனை அடைஞ்ச அத்தனை எதிரிகளுக்கும்,
ம் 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 ம். எல்லாருக்குமே ஒட்டுமொத்தம் ரிலீஸ் பண்ணிடுறாங்க.
ஆமா, யார் யார் உயிரோடு இருந்தாங்களோ அத்தனை எதிரிகளுக்கும், சிறையில் இருந்த எதிரிகளுக்கெல்லாம் வந்து முன்கூட்டி விடுதலையை வந்து அரசு அறிவிச்சது நன்னடத்தை விதிகளுக்கு அடிப்படையில்.
ம் ம் ம்.
அதுக்கு என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, காரணம் சொல்லியிருந்தாங்கன்னா, சிறை விதிகள் அப்படின்னு பார்த்தோம்னா சிறை விதிகள்ல வந்து சிறைவாசிகளுடைய மறுவாழ்வுங்கிறது முக்கியம், அவருடைய எதிர்கால வாழ்க்கை முக்கியம். அந்த அடிப்படையிலையும் நன்னடத்தை விதிகளையும் கணக்கில் எடுத்து தான் வந்து இது போன்று வந்து அவங்கள முன்கூட்டி விடுதலை செய்வாங்க.
அந்த கிரைட்டீரியா அடிப்படையில் ரிலீஸ் பண்றாங்க.
ஆமா, அந்த அந்த விதிகளின் அடிப்படையில் இந்த மேலவளவு படுகொலை சம்பவத்தில் ஈடுபட்ட குற்றவாளிகளுக்கு முன்கூட்டியே விடுதலையை வந்து அரசு அறிவிச்சிச்சு, தமிழ்நாடு அரசு.
இந்த இடத்துல நன்னடத்தைன்றது ரொம்ப முக்கியம். அப்ப அந்த அந்த வார்த்தை.
ஆமா, அதுலேயுமே இனி தாழ்த்தப்பட்ட மாணவர், அதாவது இனிமே எந்த விதமான குற்ற நடவடிக்கையில ஈடுபடக்கூடாது அப்படிங்கிற ஒரு பாண்டு ஒன்று ஏற்கனவே வாங்கியிருக்கிறாங்க.
ம் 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 ம்
அதுக்கு ஒரு சில கால அவகாசம் கொடுத்துருக்குறாங்க.
ம்
ஆனா அதுதான் விவாதமாகவே மாறுச்சு இந்த வழக்குல.
ம் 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 ம்.
3 ஆண்டு காலம் வந்து கூலிங் பீரியட், அதாவது வந்து 3 ஆண்டு காலத்துல அவர் வந்து எந்த குற்ற நடவடிக்கையில ஈடுபடக்கூடாது.
ஓஹோ.
இந்த விதிகளின் அடிப்படையில தான் வந்து அவரை வந்து முன்கூட்டியே விடுதலை செஞ்சாங்க.
ஓவரால் அங்க அந்த குற்றவாளி எல்லாத்துக்குமே இதே பாண்டு தான்.
அத்தனை அத்தனை எதிரிகள்கிட்டையும் வந்து அதை வந்து அந்த பத்திரம் வாங்கி, உறுதிமொழி பத்திரம் வாங்கிட்டு தான் வந்து அனுப்புறாங்க.
ம் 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 ரிலீஸ் பண்றாங்க.
ஆனா இந்த பர்டிகுலர் எதிரி கவட்டைமுட்டி சேகர் அப்படிங்கிறவர்
ஆ. ம்
மீண்டும் வந்து 2023 சென்னகரம்பட்டியில ஒரு தாழ்த்தப்பட்ட வகுப்பை சேர்ந்த ஒரு பசங்க 4 பேர் நின்று அவங்களுக்குள்ள பேசிட்டு இருக்கிறாங்க.
ம் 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 ம்
அவங்க பேசும்போது ஒரு வண்டி மேல உட்காந்து கால் மேல் கால் போட்டு உட்காந்துருக்குறாங்க அப்படின்றதுக்காக அந்த பசங்களை வந்து ஏன் முன்னாடியே கால் மேல் கால் போட்டு உட்காந்துருக்கியான்னு சொல்லி அந்த சாதி ஆதிக்க வெறியோட அந்த பசங்களை தாக்கியிருக்கிறாங்க.
ம் ம் ம். ஏறக்குறைய ஒரு 22 வருஷம் கழிச்சு கூட ஜாதி வெறி இன்னும் போகல.
ஆமா, அப்ப மீண்டும் வந்து இந்த வழக்குல வந்து மணிகண்டன் அப்படிங்கிறவர், முத்துவேல்பட்டி மணிகண்டன், மேலூர் பகுதியை சேர்ந்தவர்.
ஆ. ம்
அவர் வந்து ஏன் அந்த தம்பிகளை அடிக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது அவரை வந்து அருவாளால வெட்டுறார்.
ம் ம் ம்.
வந்து 307 வழக்காக, 307 IPC வழக்காக வந்து இது பதிவு செய்யப்படுது.
நம்ம சேனல்லே கூட போட்டுருந்தோம்னு நினைக்கிறேன் அந்த வீடியோ. ம் ம்
அப்ப இவருடைய இந்த குற்றவாளி எதிரியினுடைய பின்புலத்தை பார்த்தோம் அப்படின்னா,
ம்.
தொடர்ந்து வந்து தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எதிரான குற்றவியல் வழக்கு, குற்ற சம்பவங்களில் ஈடுபடக்கூடிய ஒரு மனநிலை படைச்சவர்.
ஆமா.
இது வந்து என்ன ப்ரூவ் ஆகுது என்னன்னா, 92ல ஒரு டபுள் மர்டர், சென்னகரம்பட்டி அம்மாசி வேலு மர்டர், அது வந்து நீதிமன்ற விசாரணையில வந்து அவர் விடுதலை செய்யப்பட்டார்.
ஆல்ரெடி பாண்டு கொடுத்து வந்திருக்காங்க அப்படின்றது கூட. ஆ. ஆமா.
ஆனால் அந்த வழக்குல வந்து எதிரியாக சேர்க்கப்பட்டவர்.
ம். ஆமா.
97ல வந்துட்டு ஒரு பெரிய மாஸ் மர்டர், 6 பேர் ஒரே நாள்ல வந்து ஒரே இடத்துல வந்து கொடூரமாக படுகொலை செய்யப்படுறாங்க, தலை துண்டிக்கப்படுது.
ஆமா. ம் ம் ம்.
அப்படி வந்து ஒரு படுகொலை. அந்த படுகொலை வழக்குல வந்துட்டு தண்டனை அடைஞ்ச ஒருத்தர் இப்போ மீண்டும் வந்து அவர் நன்னடத்தை விதிகளின் அடிப்படையில் அவருடைய மறுவாழ்வுக்கு அரசு வந்து ஒரு சில காரணங்களை காமிச்சு வந்து விடுதலை செஞ்ச பிறகு கூட அந்த விடுதலையையும் அவர் சரியாக பயன்படுத்தாம மீண்டும் வந்து தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எதிரான நடவடிக்கையில ஈடுபடுறாரு.
ஆமா. ம்
அப்படி ஒரு வழக்கு வந்து பதிவாயிருக்கு.
ம் ம் ம்.
அப்ப இதுல என்ன கவனிக்க வேண்டிய விஷயம்னா, தொடர் குற்ற நடவடிக்கையில ஈடுபடக்கூடிய ஒரு நபர் அப்படிங்கிறது அவருடைய செயல்பாடுகள் மூலமா அவரே காட்டி கொடுக்குறாரு.
ம். ம். ம் ம் ம்.
இந்த அடிப்படையில தான் அந்த முத்துவேல்பட்டி மணிகண்டன்கிற ஒரு மூலமாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த வழக்கறிஞர்கள் குழு.
ம். ம் ம். சரி.
தம்பி சேவகரா பாண்டியன், வடிவேல், பாண்டியராஜன், இது போன்ற வழக்கறிஞர்கள் இருக்கிறாங்க. மாவட்ட நீதிமன்றங்கள்ல நான் உட்பட அருள் ஜோசப், அன்பழகன், மாதவன், இப்படி வழக்கறிஞர்கள்லாம் வந்து அந்த ஒரு குழு போய் தொடர்ந்து வந்து இந்த எதிரி சேகருக்கு வந்துட்டு மதுரையில வந்து PCR நீதிமன்றத்துல, சிறப்பு நீதிமன்றத்துல பிணை விடக்கூடாது, தொடர் குற்ற சம்பவத்துல ஈடுபடக்கூடிய ஒரு, அதனால வந்துட்டு மற்ற குற்றவியல் வழக்குகளோடு ஒப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லி தொடர்ந்து அந்த பிணை மனுவை வந்து ரத்து பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. பிணை மனுவை, இந்த ஜாமீன் மனுவை தள்ளுபடி செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க.
இல்ல, அதாவது சார், அந்த கவட்டியம்பட்டி சேகர் வந்து அந்த பசங்களை இது பண்ணிடுறாரு, அடிச்சிடறாரு,
அந்த வழக்குல பெயில் போடுவாங்கல்ல,
உள்ள வச்சுறாங்க,
சிறையில தான் இருக்கிறாரு. இப்போ வரைக்கும் சிறையில தான் இருக்கிறாரு. ஆனா அவர் வந்து தொடர்ந்து அவர் வழக்கறிஞர் மூலமா பெயில் கேட்கும் போதெல்லாம் வந்து அட்வொகேட்ஸ் டீம் வந்துட்டு விடுதலை சிறுத்தைகள் அட்வொகேட்ஸ் டீம் வந்து போய் தொடர்ந்து வந்து அவருக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சு பிணை மனுவை நீதிமன்றம் தள்ளுபடி செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க.
கேட்டுட்டே இருக்காரு. எத்தனை நாள் சார் அது?
10 மாதத்துக்கு மேல ஆயிடுச்சு.
10 மாதம் உள்ள வச்சிருக்கீங்க.
இப்போ வரை சிறையில தான் இருக்கிறார்.
சரி சரி சரி.
அப்ப இந்த வழக்கு வந்து இந்த இந்த நபருடைய முன்கூட்டிய விடுதலை செய்யப்பட்ட ஒரு அரசினுடைய சிறப்பு கண்காணிப்புல இருக்கக்கூடிய ஒரு நபர் இப்படி தொடர்ந்து வந்து தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எதிரான நடவடிக்கைகளை ஈடுபடுறாரு அப்படின்னு சொல்லி ஒரு மணிகண்டன் மூலமாக உயர்நீதிமன்றம் மதுரை கிளையில வந்து ஒரு மனு தாக்கல் செய்யறோம்.
அதாவது சரி சரி சரி.
ரிட் பெட்டிஷன். அந்த ரிட் பெட்டிஷன்ல என்ன கேட்டிருக்கோம்னா, இவர் வந்து அரசினுடைய நன்னடத்தை விதிகளின் கீழே வந்துட்டு அவர் சரியான முறையில இல்ல நடந்துக்கறல. அவர் தொடர்ந்து வந்து குற்ற சம்பவங்களில் ஈடுபடுறாரு. குறிப்பாக வந்து தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு விரோதமான சம்பவங்களில் ஈடுபடுறாரு அப்படின்னு சொல்லி மனு போட்டிருந்தோம். அந்த மனு கிட்டத்தட்ட 8 மாத காலத்துக்கு மேலாக அது வந்து விசாரணையில இருந்தது. அந்த விசாரணை முடிவுல கடந்த 1ஆம் தேதி, ஆகஸ்ட் 1ஆம் தேதி நீதியரசர்கள் ஜெகதீஷ் சந்திரா ராஜசேகர் அவருடைய அமர்வுல இதுக்கு ஒரு சிறப்பான ஒரு வரலாற்று தீர்ப்பு வந்து வழங்கப்பட்டது. உண்மையிலேயே வந்து மேலவளவு மாவீரன் முருகேசனுடைய ஆன்மா எங்களை வாழ்த்தும்.
அதான் இந்த மாதிரிலாம் அவர் செய்வாருன்னு தெரிஞ்சுதான் கடந்த 2018லயே இந்த மாதிரி ரிலீஸ் பண்ண போறான்னு தெரிஞ்சோடனே நீங்க அப்போஸ் பண்றீங்க. ஆமா,
இது அதாவது பொதுவாக இப்போதும் வந்து நம்ம வைக்கிற அரசுக்கு வைக்கிற கோரிக்கை என்னன்னா, இது போன்ற சிறப்பு சட்டங்களுக்கு கீழே, அதாவது வன்கொடுமை தடுப்பு சட்டம், இப்ப ஹானர் கில்லிங்லாம் இருக்கு. ஹானர் கில்லிங்ல எல்லாம் வந்து ஆணவ படுகொலை நடக்குது. ஆணவ படுகொலைக்கு எதிராக சிறப்பு சட்டம் இயற்றணும்னு சொல்லிட்டு தொடர்ந்து வலியுறுத்திக்கிட்டு இருக்கிறோம். தமிழ்நாடு மாநில அரசு சிறப்பு சட்டம் இயற்றணும், இந்தியா முழுமைக்கும் இந்த சட்டம் வந்து இயற்றப்படணும்னு சொல்லி நாடாளுமன்றத்திலையும் பேசிக்கிட்டு இருக்கிறோம். இது போன்ற சிறப்பு வழக்கு சட்டங்கள் இருக்கிற இந்த சிறப்பு சட்டங்கள்ல வந்துட்டு தண்டனை அடையக்கூடியவர்களுக்கு இந்த நன்னடத்தை விதிகளின் கீழே வந்துட்டு முன்கூட்டியே விடுதலை செய்கிற அந்த முயற்சியை அரசு கைவிடணும் அப்படின்றதுதான்.
ரொம்ப முக்கியமான ஒரு கோரிக்கை தான். ஏன்னா ஒரு புரூட்டலா பண்றாங்க, சட்டத்திட்டங்கள் இருந்தும் தெரிஞ்சும் பண்றாங்க. அப்படி பட்சத்துல அந்த மாதிரி ஆட்களுக்குரிய தண்டனையை வந்து உறுதிப்படுத்தணும், தொடர்ச்சியா பண்ணணும், ரத்து பண்ணக்கூடாது அப்படின்ற விஷயம் உண்மையாவே உங்களுடைய கோரிக்கை வந்து ஏற்புடைய கோரிக்கை. இன்னொரு முக்கியமான ஒரு கேள்வி, அதாவது இவர் கவட்டையம்பட்டி சேகர் வந்து மறுபடியும் வெளில வந்து அட்ராசிட்டி பண்றாரு. அதற்கு பின்பாக ஒரு 9 மாத காலமா வந்து நீங்க அவருடைய ஜாமீன் மனு வந்து ரத்து பண்ண வச்சிருக்கீங்க. அதாவது கோர்ட்ல வந்து கேட்டிருக்காங்க, ரத்து பண்ண வச்சிருக்கீங்க. ஸோ அந்த மாதிரி நேரங்கள்ல வந்து ஜாமீன் ஹியரிங் வர்றப்ப நீங்க என்ன விதமான வாதங்கள்லாம் தூக்கி முன்னாடி வச்சு நீங்க அவரை வந்து மறுபடியும் உள்ளது இல்லைங்க?
இது தொடர் குற்ற நடவடிக்கையில ஈடுபடுறது தான்.
ம் ம்
இப்போ தொடர் குற்றம் இது வந்து இப்போ நான் சொன்னது வந்து எஃப்ஐஆர்ல இருக்குது. அந்த தம்பி வந்து கால் மேல் கால் போட்டு அவருடைய பைக்ல உட்கார்ந்து இருந்ததை சகிச்சு கூட இவரால் போக முடியல.
ம் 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 ஆ ஆ
இவர் சாலையில போயிட்டு இருக்கிறாரு சேகருங்கிறவரு.
ம் ம்
அவரு அந்த பசங்க கூட நட்பு வட்டாரத்துல அவங்க அவர் வண்டி வாகனத்துல உட்கார்ந்து பேசிட்டு இருக்கிறார். அதை வந்து சகிச்சு போக முடியாத மனப்பக்குவத்துல இவ்வளவு பெரிய ஒரு வன்கொடுமை, 6 பேர் படுகொலை செய்யப்பட்ட வன்கொடுமையில தண்டனை அடைஞ்சு சிறை தண்டனை பெற்றவர் இந்த எண்ணத்தோட இன்னமும் இருக்கிறாரு அப்படின்னு சொன்னா அப்ப இன்னும் அவர் வந்து மன ரீதியாக திருந்தவில்லை.
ம் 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 ஓ, இந்த மாதிரி தான் ஆர்குமெண்ட் வைக்கிறீங்க.
இதுதான்.
ம் ம்
ஏன்னா இது எஃப்ஐஆர்ல இருக்கு.
ம் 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 ம்
நம்ம வந்து வழக்குக்கு இப்ப இந்த இதுக்காக சொல்லலை, இது வழக்குல இருக்கிற ஒரு விஷயம்தான்.
ம் ஓ.
அதை தட்டி கேட்கிறவரை வந்துட்டு மீண்டும் வந்து ஒரு ஆயுதத்தை கொண்டு வெட்டுறாரு, தாக்குறாரு.
ம் ம் ம்
இது கடுமையான காயம் அவருக்கு, கொடுங்காயம்.
ம் ம் ம்
307 வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அப்படி இப்படி தொடர் நடவடிக்கையில் ஈடுபடுறவங்க ஏற்கனவே 1992 ஒரு டபுள் மர்டர், 5 வருஷ காலம், 5 வருஷ காலம் முடிஞ்சு 1997 வந்து மேலவளவு மாவீரன் முருகேசன் படுகொலை, அதுல 6 பேர் செத்துருக்குறாங்க.
ம்
அந்த 6 பேர் படுகொலையில ஒரு 15வது குற்றவாளி, அது நீதிமன்ற தண்டனை வந்து வழங்கியிருக்குது. சிறை தண்டனை முடிஞ்சு 2019 வெளியில வராரு. மீண்டும் வந்து 2024 அதே 5 வருஷ காலம் மறுபடியும் ஒரு 307 வழக்கு.
ம் ம் ம்
அப்ப 5 ஆண்டுகள் அவர் வந்து 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை
ம் ம்
அவர் வந்து தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எதிரான குற்ற நடவடிக்கையில ஈடுபடக்கூடிய ஒரு 92ல இருந்து கண்டினியூஸா.
இதெல்லாம் சொல்லி நீங்க பில் வந்து அப்போஸ் பண்றீங்க.
ஆமா, இதை கன்சிடர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டோம்.
ம்
அதை நீதிமன்றம் கருணை கூர்ந்து அதை வந்து ஏற்றுக்கிட்டு அந்த பிணை மனுவெல்லாம் தள்ளுபடி செஞ்சாங்க. அதற்கு பிறகு வந்துட்டு உயர்நீதிமன்றமும், இந்த உயர்நீதிமன்றம் மதுரை கிளை அமர்வு, குறிப்பாக வந்து இந்த வரலாற்று தீர்ப்பை வழங்கிய உயர்நீதிமன்ற நீதியரசர்கள் ஜெகதீஷ் சந்திரா, ராஜசேகர் அமர்வு அழகா வந்து இந்த குற்றவாளியினுடைய தொடர் குற்ற நடவடிக்கைகளெல்லாம் வந்து பரிசீலனை செஞ்சு அதுக்கான முன்கூட்டிய தண்டனையை வந்து ரத்து செஞ்ச அந்த அரசாணையை மீண்டும் திரும்ப பெற்றுக்கிட்டு அவருக்கு வந்து ஏற்கனவே விசாரணை நீதிமன்றம் கொடுத்த மேலவளவு முருகேசன் படுகொலையில விசாரணை நீதிமன்றம் கொடுத்த அந்த சிறை தண்டனைக்கே வந்து அவரை மீண்டும் சிறையில் அடைக்கணும் அப்படின்னு சொல்லி உத்தரவிட்டிருக்கிறாங்க.
ம் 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 ம்
ஒரு வரலாற்று சிறப்புமிக்க இந்த தீர்ப்பு.
இந்த தீர்ப்பின் மூலமாக தமிழ்நாடு அரசுக்கு எங்களுடைய கோரிக்கை என்னன்னா, மேலவளவு குற்றவாளிகள் விடுதலையான பிறகு மீண்டும் வந்து மேலூர் பகுதியில் அவங்க இருக்கிறது வந்து அந்த பகுதி மக்களுக்கு வந்து மிகப்பெரிய அச்சுறுத்தலை ஏற்படுத்துது. அங்கே வாழக்கூடிய மக்கள் இன்னும் நிம்மதியாக வாழ முடியல. பாதிக்கப்பட்ட அந்த படுகொலையான அந்த குடும்பத்தினர் வந்து நாள்தோறும் வந்து அந்த எதிரிகள் வந்து சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதனால வந்து ஏகப்பட்ட அச்சுறுத்தல்கள் அங்கே நிலவுது. அரசு கருணை கூர்ந்து எக்ஸ்டென்மெண்ட் ப்ரொவிஷன் ஆக்ட் வந்துட்டு ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அதை வந்து இந்த விடுதலை முன்கூட்டி விடுதலை செய்யப்பட்ட அந்த குற்றவாளிகள் அதில் ஒரு நபர் வந்து இன்னைக்கு வந்து அந்த தண்டனை ரத்து செய்ய சொல்லி இன்னைக்கு வந்து உயர்நீதிமன்றமே உத்தரவு போட்டிருக்கு. இதுல வந்து மீதி இருக்கக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய முக்கிய குற்றவாளிகள்லாம் வந்து அங்கேதான் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் வந்து சுதந்திரமாக உலவுவது அங்கே இருக்கக்கூடிய பாதிக்கப்பட்ட படுகொலையான அந்த குடும்பத்தினருக்கு மீண்டும் அச்சுறுத்தலாக இருக்குது. அதனால அவர்களை வந்து அந்த பகுதியை விட்டு ஒன்று வெளியேற்றணும் அப்படின்னு சொல்லி உத்தரவு போடலாம். ஏன்னா எஸ்சிஎஸ்டி அட்ராசிட்டிஸ் ஆக்ட்ல எக்ஸ்டென்மெண்ட் ப்ரொவிஷன் ஆக்ட்னு ஒன்று இருக்கு.
ஆமாம் சார்.
அது போக வந்து இந்த குற்றவாளியினுடைய அந்த குற்ற சம்பவத்தின் மூலமாக மீண்டும் அவங்க அச்சுறுத்தலை நிறுவ முயற்சிக்கிறாங்க. அந்த அடிப்படையில் கூட தமிழ்நாடு அரசு ஒட்டுமொத்தமாக மேலவளவு படுகொலையில சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளுடைய அத்தனை பேருடைய முன்கூட்டிய விடுதலையவே ரத்து செஞ்சு அவர்களை பூரா அனைவரையும் வந்து மீண்டும் வந்து சிறையில் அடைக்கணும் அப்படிங்கிறது எங்களுடைய கோரிக்கையா இருக்கு.
இறுதியா ஒரு கேள்வி, விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய பங்களிப்பு என்பது இந்த மேலவளவு விவகாரத்துல ரொம்ப ஜாஸ்தி. அங்க இருக்க மணிமண்டபம் முதற்கொண்டு விடுதலை சிறுத்தை கட்சியுடைய நிறுவனர் முனைவர் தொல் திருமாவர்கள் தான் வந்து கட்டினாரு. ஒவ்வொரு வருஷமும் அங்க வராரு. ஸோ இப்ப இதனுடைய நீட்சியாக கூட இப்ப கூட இந்த விவகாரத்துல அந்த கவட்டைம்பட்டி சேர உள்ளத்தள்ளின அந்த விவகாரத்துல விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய களப்பணிகள் தான் வந்து இருந்திருக்குது, இருந்துகிட்டு இருக்குது. ஸோ இதன் மூலமாக நீங்க வந்து இந்த மாதிரி அட்ராசிட்டி நடக்கிற இடங்கள்லாம் விசிகா தான் வந்து முதலாளா களமிறங்குறாங்க இல்லையா? ஸோ இதை பத்தி நீங்க பொதுமக்களாகிய தமிழ்நாட்டு மக்களுக்கு நீங்க சொல்றதா இருந்தா என்ன சொல்றீங்க?
அதாவது எங்களுடைய வரலாற்று தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழருடைய வழிகாட்டுதல் அப்படிங்கிறதே அனைவருக்குமான ஒரு அடிப்படை உரிமையை பாதுகாக்கக்கூடிய ஒரு போர்க்குணம் கொண்ட இயக்கமாகத்தான் வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியை வடிவமைச்சிருக்கிறார். இப்போதும் கூட மாவீரன் மேலவளவு முருகேசன் என்பவர் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர். அன்றைக்கு 1997 வந்து மாவீரன் மேலவளவு முருகேசன் வந்து மேலவளவு ஊராட்சி மன்ற தலைவராக அவர் வந்து வேட்புமனு தாக்கல் செய்யக்கூட முடியாத அந்த நிலை ஏற்பட்ட போது விடுதலை சிறுத்தைகள் இயக்கம் தேர்தலில் பங்கெடுக்காத ஒரு இயக்கம், தேர்தலை புறக்கணித்த ஒரு இயக்கம், தேர்தல் புறக்கணிப்புல தொடர்ந்து ஈடுபட்டுக்கிட்டு இருக்க ஒரு இயக்கம், தேர்தல் அரசியல்ல பங்கெடுக்கக்கூடிய மேலவளவு முருகேசனுடைய உரிமையை பாதுகாக்கிறதுக்காக தான் நாங்கள் அங்கே போய் நின்றோம்.
அவர் இறப்புக்கு பிறகு போய் நிக்கல, அவர் உயிரோடு இருக்கும் போதே அவருக்கு பக்கபலமாக துணையாக இருந்து மாவட்ட ஆட்சித்தலைவரை சந்திச்சு அவருடைய நெருக்கடிகளை எல்லாம் சொல்லி அந்த மேலவளவு மாவீரன் முருகேசனுடைய வேட்புமனு தாக்கல்ல கூட இருந்திருக்கிறோம். அதுக்கப்புறம் தேர்தல் நடத்தும் போது கூட இருந்திருக்கிறோம். அவர் வந்து வெற்றி பெற்ற பிறகு, பஞ்சாயத்து தலைவராக வெற்றி பெற்ற பிறகு அவரோட பயணம் பண்ணியிருக்கிறோம். அவருடைய அச்சுறுத்தல் தொடர்ந்து இருக்குன்னு தமிழ்நாடு அரசுக்கு அன்றைய முதல்வர் தலைவர் கலைஞருக்கு வந்துட்டு நாங்கள் வந்து நேரடியாக வந்து சொல்லியிருக்கிறோம். இப்படியெல்லாம் வந்து தொடர் நடவடிக்கையில விடுதலை சிறுத்தைகள் இயக்கம் அப்பவே தன்னை ஈடுபடுத்திக்கிட்ட இயக்கம். இன்றைக்கும் கூட விளிம்பு நிலை சமூக மக்களுடைய விடுதலைக்காக ஓங்கி ஒலிக்கக்கூடிய ஒரு இயக்கமாக, ஒரு வல்லமை மிக்க ஒரு தலைவர் தலைமையின் கீழே இயங்கக்கூடிய இயக்கமாக விடுதலை சிறுத்தைகள் நடமாடிக்கிட்டு இருக்கோம். அதனால அனைத்து மக்களுடைய விடுதலையை வென்றெடுப்பதற்கான தொடர்ந்து களமாடுவோம் விடுதலை சிறுத்தைகள்.
நன்றி சார், நன்றி சார். பல்வேறு வகையான தரவுகள் பகிர்ந்துக்கிட்டீங்க, மிக்க நன்றிகள்.
நன்றி.